தேவையில்லாத பதட்டத்தை உண்டு பண்றாங்க. பத்து பேர் போய் அந்த தீபத்தூண்ல விளக்கேத்திட்டு வரட்டும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்த பிறகு வெறும் பத்து பேர் போய் பண்ணிட்டு வர போறாங்க.
ம்.
அதுல என்ன பெரிய கலவரம் வந்துரும், என்ன பெரிய பதட்டம் வந்துரும்?
தீபத்தூணே இல்லைன்னு சொல்றாங்களே, அது நில அளவை கல்லுங்க, அதை போய் தீபத்தூண் சொல்றீங்க.
அவ்வளோ பெரிய தீபத்தூண் அது பார்த்தாலே தெரியுது. அதுல தீபம் ஏத்துற இடம் இருக்கு, அதுக்கு அகல் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அது நில அளவை கல்லுன்னு எப்படி சொல்ல முடியும்? நில அளவை கல்லு ஒரு சின்ன சைஸா தான் இருக்கும்.
இப்போது விஜய் வந்திருக்கனால சிறுபான்மையினர் வாக்குகளை அவரை கவரக்கூடும், அந்த வாக்கு வங்கியை திமுக அல்லது திமுக கூட்டணி இழக்கக்கூடும் என்பதனால இந்த பிரச்சனையில ரொம்ப உறுதியாக அந்த இஸ்லாமிய சமூகத்தின் பக்கம் நிற்பது போன்று ஒரு தோற்றத்தை திமுக உருவாக்குதுங்கிறது ஒரு பார்வையும் இருக்கு.
ஆமா, அது நடிக்கிறாங்க.
ம்.
பெரும்பான்மை சமூகத்தையும் அச்சுறுத்தும், சிறுபான்மை சமூகத்தையும் அச்சுறுத்தும்.
ம்.
இது ரெண்டு பேருக்குமே அவங்க நல்லது செய்யல, அவங்க கெடுதல் தான் செய்யறாங்க. எவ்வளவோ ஜட்ஜஸ் வந்து இதற்கு முந்தைய காலத்துல திமுகவின் மாவட்ட செயலாளராக இருந்தவர் கூட பிற்கால நீதிபதிகளா ஆயிருக்கிறாங்க.
ம். நீதிபதிகள். ம்.
பிற்காலங்கள்ல அவங்க நடுநிலையா செயல்பட்டாங்களா இல்ல திமுகக்காக செயல்பட்டாங்களா, அப்படியெல்லாம் நம்ம ஒரு ஒரு ஜட்மெண்ட்டையும் ஆய்வு செய்து பார்ப்போமே ஆனால் அது வந்து வேற மாதிரி தான் போய் முடியும்.
ம். ம்.
உயர்நீதிமன்ற நீதிபதிகளை திட்டமிட்டு மிரட்டுவதற்கான செயல்பாடு. இன்னும் மிரட்ட மிரட்ட இன்னும் உறுதியாயிட்டு தான் போகும்.
ம்.
ஆகையால் இவங்களோட இந்த மிரட்டல் போக்குக்கெல்லாம் நிச்சயமா ஜட்ஜஸ் இறங்கி வரமாட்டாங்க.
தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மூத்த நிர்வாகியுமான வழக்கறிஞர் விஜயதரணி அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
thiruparankundram விவகாரம் சம்பந்தமா நீங்களும் கூட நிறைய தொலைக்காட்சிகள்ல பேசியிருக்கீங்க. குறிப்பா இந்த வழக்கை பொறுத்தளவுல tamil nadu அரசு ஒரு பிடிவாதமான ஒரு போக்கோட செயல்படுது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அது ஒரு பிரிஸ்டேஜ் இஷ்யூ மாதிரி பாக்குறதா நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அதை தாண்டி வேறு ஏதாவது இந்த ரெண்டு நீதிபதிகள் சொன்ன மாதிரி வேறு ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு அரசு செயல்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குதா?
tamil nadu அரசு இதை ஈகோயிஸ்டிக்கா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம சின்னதா தட்டி கழிக்க முடியாது.
ம். சரி.
இது வேண்டுமென்றே ஒரு இரு சமூகத்தின் இடையே வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுங்கிற ஒரு எண்ணத்தோட திமுக செயல்படுறது தான் நம்மளால உணர முடிகிறது.
சரி.
இதுல வந்து குறிப்பிட்ட ஒரு சாராருக்கு உதவி செய்யற மாதிரி நடிக்கிறாங்க.
ம்.
உண்மையாவே அது அங்க உதவி செய்யறதெல்லாம் கிடையாது.
சரி.
உண்மையா அது செய்யல.
ம், ம்.
வேண்டுமென்றே இரு சமூகத்துக்குள்ள ஒரு அன்ரெஸ்ட், ஒரு ஒரு நிலையற்ற தன்மை, ஒரு பதட்டத்தை உருவாக்குறதுக்கு திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயம் இது.
ம். ஒரு பதட்டம். ம். ம்.
இது வந்து பெரிய அளவுல இது ஒரு பிரச்சனையா மாறிடக்கூடாதுன்ட்டு உயர்நீதிமன்றம் அதற்கு தேவையான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
அந்த உத்தரவுகளை ஒழுங்கா ஃபாலோ பண்ணாலே அந்த பதற்றம் இல்லாம இருக்கும்.
ம். ம்.
பதற்றத்தை உருவாக்க முயற்சி பண்றதே திமுக அரசும் திமுக கட்சியும் தான்.
இல்ல, அரசு அதான் சொல்றது, ஒரு பதட்டமான சூழல் ஏற்படும்ங்கிறதுனாலதான் சட்டம் ஒழுங்கு நிலையை கவனத்துல கொண்டு நாங்க இதற்கான விஷயங்களை முன்னெடுப்பு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுதுன்னு தான் அவங்க ஜஸ்டிஃபை பண்றாங்க நீதிமன்றத்துல.
அவங்கதான் பத அவங்கதான் பதற்றத்தை உண்டு பண்றாங்க.
அது. ம். ம்.
தேவையில்லாத பதற்றத்தை உண்டு பண்றாங்க. பத்து பேர் போய் அந்த தீபத்தூண்ல விளக்கேத்திட்டு வரட்டும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்த பிறகு வெறும் பத்து பேர் போய் பண்ணிட்டு வர போறாங்க.
ம்.
அதுல என்ன பெரிய கலவரம் வந்துரும், என்ன பெரிய பதற்றம் வந்துரும்? வரவே வராது.
ஏன் இல்ல ஏன் அப்படி ஏத்தணும்னு கேக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தீர்ப்பு, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்வதே ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரு உத்தரவு தீர்ப்பு இருக்குது, அதை இந்த அரசு கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிற கோயிலுங்கிறதுனால அதன்படி நாங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல என்ன புதிதாக நீங்க என்ன அதுல பண்ண முடியும்?
திமுகவோட அஜெண்டா நீங்க பேசிக்கா புரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்க வந்து அவங்க மத்தியில் பிரதமர் அவர்கள்
ம்.
கொரோனா காலங்கள்ல வந்து சொன்னார், எல்லார் வீடுகள்லயும் விளக்கேத்தி வைங்க
ம், ம்.
அப்படின்னு சொல்லி ஒரு லைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணுங்க, அதுவே நம்ம மகிழ்ச்சியா நம்ம மகிழ்ச்சியை உருவாக்கும், ஒரு வைப்ரேஷன் நல்லா இருக்கும், வைப் நல்லா இருக்கும் அப்படின்னு பிரதமர் அவர்கள் எல்லா வீடுகள்லயும் விளக்கேத்துங்க, இந்தியா முழுக்க விளக்கேத்தி ஆஹ் வெளிச்சத்தை உண்டு பண்ணுங்க, நாம தைரியத்தோட செயல்படுறோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு மன உறுதியை நமக்கு உண்டு பண்ற மாதிரி பிரதமர் சொன்னாரு.
ம். ஒரு வைப்ரேஷன் ஒரு ஆ. ம். ம்.
ஆனா இங்க பாத்தீங்கன்னா வீடுகள்ல விளக்கேத்தாதீங்க, தீபத்தூண்ல விளக்கேத்தாதீங்க, கோயில்கள்ல விளக்கேத்தாதீங்கன்னு சொல்றதுதான் திமுக ஆட்சி, திமுக கட்சி.
ம். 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 இல்ல, அவங்க ஏத்தாதீங்கன்னே சொல்லி எப்போதும் ஏத்திட்டு கூட இடத்துல ஏத்துங்க.
அதுதான்
அந்த உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல அங்க இருக்குது, அது எப்போது ம்.
நீங்க எப்பயும் ஏத்துற இடத்துல ஏத்து ஏத்துறது தீபத்தூணும் எப்பயும் ஏத்துனது தானே, அந்த காலத்துல ஏத்துனது தானே அங்கேயும்.
ம்.
அது ஒன்றும் அது பேரே தீபத்தூண்.
புதுசு இல்ல. ம். ஆனா அவங்க அது
அங்க தீபம் ஏத்துறதுக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனை? யாருக்குமே பிரச்சனை இல்லை. இங்க வந்து இதுல பிரச்சனை வந்து இஸ்லாமியர்களுக்கும் இல்லை, இந்துக்களுக்கும் இல்லை.
ம். ம்.
எல்லாருமே பொதுவாக அங்க தீபத்தூண்ல தீபத்தூண்ல தீபம் ஏத்துறாங்க.
ம். தீப தீபத்தூணே தீபத்தூணே இல்லைன்னு சொல்றாங்களே, அது நில அளவை கல்லுங்க, அதை போய் தீபத்தூண் சொல்றீங்க.
தீபத்தூண்ல தான் அவ்வளோ பெரிய தீபத்தூண், அது பார்த்தாலே தெரியுது. அதுல தீபம் ஏத்துற இடம் இருக்கு, அதுக்கு அகல் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது அது நில அளவை கல்லுன்னு எப்படி சொல்ல முடியும்? நில அளவை கல்லு ஒரு சின்ன சைஸா தான் இருக்கும்.
ம்.
மார்க்கிங் ஸ்டோனு எவ்வளோ பெருசா இருக்கும்?
ம்.
அவ்வளோ பெருசா இருக்குமா Marking stone?
ம். ம்.
ஸோ அதை போய் இவங்க மார்க்கிங் ஸ்டோனுன்னு சொல்லி பொய் சொல்றாங்க.
ம்.
தவறான ஒன்று.
ம்.
தீபத்தூணுங்கிறது அது க அழகா டிசைன் பண்ணி வேற வச்சிருக்கு.
ம்.
அந்த தூணை டிசைன் பண்ணியிருக்காங்க, அது பாருங்க, அதுல ஒர்க் ஒர்க்மேன்ஷிப்லாம் இருக்கு, கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்கு அதுல.
சரி.
அப்ப அதெல்லாம் இருக்கும்போது மார்க்கிங் ஸ்டோன்ல அந்த மாதிரி கிராஃப்ட்மேன்ஷிப் வச்சு தான் வைக்கிறாங்களா எல்லா இடத்துலையும்?
ம்.
அந்த மார்க்கிங் ஸ்டோன் இந்திய இந்தியா முழுக்க எல்லா ரோட்லையும் மார்க்கிங் ஸ்டோன் இருக்கு.
ம்.
அதுல என்ன கிராஃப்ட்மேன்ஷிப் வச்சு வச்சிருக்கிறாங்களா?
ம்.
நிச்சயமா கிடையாது. அது அதுக்குன்னே ஆஹ், கடைந்து வ- செய்யப்பட்ட ஒரு தூண்.
சரி.
அந்த தீபத்தூண்ல விளக்கேத்துறதுக்கு, அது பேரே தீபத்தூண் தான், அது விளக்கேத்துறதுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அதை ஒபே பண்றதுல இவங்களுக்கு என்ன கஷ்டம்?
ம். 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 அவர் மதுரையில அடுத்த நாள் நடந்த இரண்டு நாளுக்கு அப்புறம் நடந்த நிகழ்ச்சியில பேசும்போது, நாங்க வந்து சமாதானம் பெரியார் ஏற்றி வைத்த சமாதான தீபத்தை ஏற்றணும்னு நினைக்கிறோம். ஆனால் சில சக்திகள் வந்து வேற விதமான விஷயத்த அங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை நாங்க அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அங்க சொல்றாரு.
தீபத்தூண்ல விளக்கேத்துறதும் சமாதானமான விஷயம்தான்.
ம். ஆனா அது
அது ஏன் இவங்களுக்கு புரியலன்னு எனக்கு தெரியல.
அது எப்படி சமாதானமா ஆகும்னு கேக்குறாங்க. அதாவது இந்துக்கள் ஆ.
நிச்சயமா அது இந்து இந்துக்களுக்கும் சமாதானமான விஷயம், இஸ்லாமியர்களும் அங்க தீ- தீபத்தூண்ல ஏத்துறதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லி இவங்க தேவையில்லாம இந்த திமுக கலவரத்தை உண்டு பண்ண ட்ரை பண்ணுது, பதற்றத்தை உண்டு பண்ண ட்ரை பண்ணுது அப்படின்னு சொல்லி நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஆஹ், பல்வேறு கட்சிகள்ல இருந்து, ஏன் திமுகவோட கூட்டணியில இருக்கிற கட்சியில இருந்தே நிறைய பேர் கிளம்பி திண்டுக்கல்ல அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில அதிமுகல இணைஞ்சிட்டாங்க.
ம். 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 ம்.
இதை வச்சே தெரியணும் உங்களுக்கு திண்டுக்கல் எவ்வளவு தூரம், மதுரையில இருந்து ரொம்ப தூரம் ஒண்ணும் கிடையாது, பக்கத்து ஊரு.
ம். ம்.
அங்க போய் இணைஞ்சு அவர் அங்க வந்திருந்தப்ப அங்க போய் எத்தனை பேருமே போய் மதுரையில இருந்து ம- எல்லா திருப்பரங்குன்றம் இன்னும் பல்வேறு க ஏரியால இருந்து அங்க போய் அதிமுகல இணைஞ்சிருக்காங்க, அடையாளமா இணைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
நாங்க வந்து இந்த தீபத்தூண் ஏற்றுறதுல எங்களுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது, ஆஹ் வேண்டுமென்றே ஒரு பதற்றத்தையும் ஒரு கலவர சூழ்நிலையும் உண்டு பண்ண ந- முயற்சி பண்ணுது திமுக, ஆகையால் நாங்க அதிமுகல இணையறோன்ட்டு அவங்க அடையாளமா அதிமுகல இணைஞ்சிட்டாங்க.
ம். ம். இல்ல இஸ்லாமிய ம்.
அப்படிலாம் பார்க்கும் பொழுது இஸ்லாமியர்களும் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, இந்துக்களும் இது வே வேணும்ட்டு கோரிக்கை விடுக்கிறாங்க.
சரி. ம்.
பல ஆண்டு காலம் இருக்கக்கூடிய நீண்ட காலமான கோரிக்கை மட்டும் கிடையாது, பிரிவி கவுன்சிலும் இதை ஏத்த சொல்லி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சுல சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலயும் சொல்லியிருக்காங்க.
நீண்ட காலமான ஒரு கோரிக்கை இருக்கு. ம். ம்.
அந்த காலத்திலேயே ஏற்றப்பட்ட ஒன்று, அது ஏத்த சொல்லி ஆர்டர்ஸும் இருக்கு.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது இப்போ கோர்ட் வந்து அந்த தீபத்தூண்ல விளக்கேத்த சொல்லி சொல்றாங்கன்னா அது நிச்சயமா வந்து தவறா இருக்க வாய்ப்பே இல்லைங்கிறத இஸ்லாமியர்கள் நல்லா புரி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏத்தல. ம், ம்.
அதனாலதான் அவங்களும் இணைந்துதான் இது எல்லாத்தையுமே செய்யணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல அவங்க என்ன சொல்ல, இல்ல அவங்க என்னன்னா, ம்.
இதை நார்மலா என்ன செஞ்சிருக்கணும்னா, ஒரு அப்படியே யாரோ ஒரு நாலு பேருக்கு பிரச்சனை இருந்திருந்தா பீஸ் கமிட்டி கூப்பிட்டு பேசி ரெண்டு சைடும் சமாதானப்படுத்தி அந்த தீபத்தூண்ல விளக்கு ஏத்துறதோ வேற ஏதாவது கோரிக்கைகள் இருக்கான்னு கேட்டு அதை வந்து கிளியர் பண்ணியிருக்கணும்.
ம். ம். இல்ல உங்களுக்கு ஏதாவது இது இருக்கா பிரச்சனை? ம்.
அப்படி பண்றதை விட்டுட்டு இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இதுல வந்து மேற்கொண்டு ப்ரொசீட் ஆகாம கோர்ட் பலமுறை மூணு தடவை கோர்ட் ஆர்டர் கொடுத்தோம், அதை செயல்படுத்தாம மீண்டும் மீண்டும் கண்டெம்ட்ல எல்லா அதிகாரிகளும் போய் நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைய திமுக அரசும் அதோடைய அதிகாரத்தில் இருப்பவர்களும் உருவாக்குறாங்க.
ம். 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 இல்ல திமுக ம்.
திட்டமிட்டு செய்யக்கூடிய சதி இது.
சரிங்கிறீங்க. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அ கட்சிகள் கூட இந்த நிலைப்பாடை எடுத்த பிறகு திரு மு க ஸ்டாலின் நிறைய புகழ்ந்து பேசுறாங்க. சரியான தைரியமா முடிவு எடுத்துட்டாரு ஸ்டாலின் வந்து. இது வேற அரசாங்கமா இருந்தா, அதிமுக இருந்தா கூட இந்த மாதிரி இருந்திருக்காது. தீபத்தை ஏத்தி இருப்பாங்க. ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஆனா ஸ்டாலின் வந்து உறுதியா நி- நின்றாரு, இன்னும் நின்னுகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி புகழ்றாங்களே. கம்யூனிஸ்டுகளாகட்டும், பிசிகேவாகட்டும், கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்.
அந்த காலத்திலேயே கம்யூனிஸ்டுகள் தான் இந்த எங்கேயுமே தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லி எதிர்த்தவங்க கம்யூனிஸ்டுகள் அப்பவே அந்த காலத்திலேயே.
அப்பவே. ம்.
அது ரெக்கார்டட் வெர்ஷன்.
சரி.
அதனால அவங்க திரும்ப திரும்ப அதை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அதனாலதான் தொடர்ந்து திரு சு வெங்கடேசன் அவர்கள் ரொம்ப த மோசமான அறிவிப்புகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம். ம். ம்.
நீங்க இன்னைக்கு இந்த மாதிரி கட்சிகள் இப்ப எலெக்ஷன் நியரிங்கு, தேர்தல் நெருக்கத்துல இந்த மாதிரி கட்சிகள் இவங்களுக்கு ஜால்ரா அடிக்கலன்னா அவங்களோட சீட்டு குறைஞ்சு போயிடும்.
ம். ம்.
அதனால பயந்துக்கிட்டு கூட ஜால்ரா அடிப்பாங்களா இருக்கும்.
ம்.
தைரியமா துணிஞ்சு சொல்றதுக்கு தைரியம் இருக்காது யாருக்கும்.
ம். ம். ம்.
ஆகையால அவங்கெல்லாம் கூட்டணி கட்சிகள்லாம் அந்த மாதிரி ஜால்ரா அடிக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இல்ல இஸ்லாமியருடைய ஒரு நன்மதிப்பை இந்த சம்பவத்துக்கு அப்புறம் திமுக பெற முடியும். இல்ல ஏற்கனவே சிறுபான்மையினுடைய அந்த வாக்கு வங்கிங்கிறது திமுக கூட்டணி தான் பலமா இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதிமுக அந்த வாக்கு வங்கியை இழந்து வருகிறது. பாஜக, குறிப்பாக பாஜகவுடன் கூட்டணி இணைந்த பிறகு அதிமுகவுடைய அந்த சிறுபான்மையினர் வாக்கு வங்கி வந்து இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப சொற்பமா போயிருச்சு. இப்போது விஜய் வந்திருக்கனால சிறுபான்மையினர் வாக்குகளை அவரை கவரக்கூடும், அந்த வாக்கு வங்கியை திமுக அல்லது திமுக கூட்டணி இழக்கக்கூடும் என்பதனால இந்த பிரச்சனையில ரொம்ப உறுதியாக அந்த இஸ்லாமிய சமூகத்தின் பக்கம் நிற்பது போன்று ஒரு தோற்றத்தை திமுக உருவாக்குதுங்கிறது ஒரு பார்வையும் இருக்கு.
ஆமா, அது நடிக்கிறாங்க.
ம்.
அம்மா இது ஒரு டிராமா ஆர்டிஸ்ட் வேலை தான் பண்றாங்க.
ம்.
அவங்களுக்கு சினிமால நடிக்கிறதும் டிராமால நடிக்கிறதும் இயல்பா வர்ற விஷயம்.
சரி.
அதனால அவங்க வந்து வாழ்க்கையிலையும் மக்களோட வாழ்க்கையிலையும் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நடிச்சு நடிச்சு மக்கள் வாழ்க்கையை தான் நாசமாக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை.
ம்.
அந்த அளவுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இவங்க எடுக்கக்கூடிய இந்த மாதிரி எல்லா முடிவுகளும் இது வந்து பெரும்பான்மை சமூகத்தையும் அச்சுறுத்தும், சிறுபான்மை சமூகத்தையும் அச்சுறுத்தும்.
ம். ம். ம்.
இது ரெண்டு பேருக்குமே அவங்க நல்லது செய்யல, அவங்க கெடுதல் தான் செய்யறாங்க.
ம்.
அல்டிமேட்டா ரெண்டு சமூகத்தோடைய வாக்குகளையும் அவங்க இழப்பாங்க. அப்படிப்பட்ட ஆமா அப்படிப்பட்ட சூழ்நிலை திமுகக்கு ஏற்படும்.
அப்படி சொல்றீங்க. ம். ம்.
அதனாலதான் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் திமுக துடை தெரியப்படும்ங்கிறத சொல்லியிருக்கிறாரு, உறுதியா சொல்லியிருக்காரு.
ம். அது தொடர்ந்து முன்னாடி இருக்கு. இல்ல இதுக்கு முன்பே கூட சொல்லிட்டு இருக்காரு அந்த சம்பவத்துக்கு.
இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, இந்த சம்பவத்துக்கு அப்புறமும் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
காரணம், சிறுபான்மை மக்களும் இவங்களை நம்ப தயார் இல்லை.
ம்.
அதே மாதிரி பெரும்பான்மை மக்களும் இவங்க இவரோட எதிர்நிலையை அவங்க பார்த்து வெறுப்படைகிறாங்க.
ம்.
அப்படி இரண்டு பேரோட வாக்குகளும் இந்த திமுகவுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
இந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு இன்னும் இது தீவிரமாயிருக்கே தவிர இது வந்து திமுகவுக்கு எந்த சாதகத்தையும் உருவாக்காது.
ம். உருவாக்காது. இன்னொன்று, இதை தாண்டி வழக்கு, இந்த வழக்குல உள்ள பிரச்சனைகளை தாண்டி தனிப்பட்ட முறையில நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் குறித்து பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான விமர்சனங்களை சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது. இந்த விமர்சனங்களை முன்னே முன்னெடுக்கக்கூடியவர்களாக பார்ப்பது வந்து அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா திமுக அல்லது திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் அல்லது ஐடி விங்னு சொல்லக்கூடியவர்கள் அல்லது ஆதரவு நிலைப்பாடு எடுக்கக்கூடியவர்கள், இவருடைய பதிவுகளை கூர்ந்து பார்க்கும்போது அந்த எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறத எதிர்ப்பு தெரிவிக்கிறது வேற, கடுமையான சொற்களால ஒரு இனத்தை குறிப்பிட்டு அந்த மாதிரியான சில வசி சொற்கள் எல்லாம் வந்து சொல்ற பாக்குறேன். இது என்ன மாதிரியான ஒரு போக்கு?
அது இதெல்லாம் கண்டனத்துக்குரியது.
ம்.
தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவது, உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றம் ஜட்ஜஸ் எல்லாம் மோசமா தரக்குறைவா விமர்சனம் பண்றது, இதெல்லாம் ஆமா ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணமா அமையுது.
ம். ஆனா நீங்க ஒரு வழக்கறிஞரா இருக்கனால நான் அதை மெயினா உணர்வு. ம்.
tamil nadu தான் தவறான முன்னுதாரணமா இருக்கு.
ம்.
இந்தியாவிலேயே வேற பகுதிகளில் இந்த அளவுக்கு ஜட்ஜஸை விமர்சனம் பண்ண இடம் எங்கேயுமே கிடையாது.
ம்.
அவ்வளோ மோசமா இன்னைக்கு திமுகவும் திமுகவுடைய ஆஹ் கூட்டணியில இருப்பவர்களா இருக்கட்டும், திமுகவின் அங்க ஆதரவாளர்களா இருக்கட்டும், அவங்க ஐடி விங்கா இருக்கட்டும், இவ்வளோ மோசமா ஸ்பில்லிங் த பீன்ஸ் அந்த அந்த ந நடைமுறைக்குள்ள போறாங்க.
ம். ஆதரவுகள். ம். ம்.
ரொம்ப ரொம்ப தவறான வார்த்தைகளால் ஜட்ஜை வந்து விமர்சனம் பண்றாங்க.
ம்.
அப்படி பார்க்க போனால் எவ்வளவோ ஜட்ஜஸ் வந்து இதற்கு முந்தைய காலத்துல திமுகவின் மாவட்ட செயலராக இருந்தவர் கூட பிற்கால நீதிபதிகளா ஆயிருக்கிறாங்க.
ம். நீதிபதிகள. ம்.
பிற்காலங்கள்ல அவங்க நடுநிலையா செயல்பட்டாங்களா இல்ல திமுகக்காக செயல்பட்டாங்களா, அப்படியெல்லாம் நம்ம ஒரு ஒரு ஜட்மெண்ட்டையும் ஆய்வு செய்து பார்ப்போமே ஆனால் அது வந்து வேற மாதிரி தான் போய் முடியும்.
ஆமா. ம். ம். ம்.
அது அவ்வளவு நாகரீகமா இருக்காது.
இருக்கா இருக்கா நீதிபதிங்கிறது பொதுவா.
நீதிபதிக்கு பொதுவான ஒருவர், அவர் வந்து நடுநிலையா எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாத்துக்கும் ஒரு சாயத்தை பூசி பார்க்க பார்ப்போமே ஆனா அது ரொம்ப தவறு.
ம். ம்.
அப்படி எவ்வளவோ நீதிபதிகள் தமிழ்நாட்டுல இந்த குறிப்பா வந்து இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியோடைய நிர்வாகிகளாவே இருந்திருக்கிறாங்க, முன்னாடி கட்சியிலே இருந்திருக்காங்க.
ம். ம், ம், ம். கட்சியிலே
அவங்கெல்லாம் பிற்காலங்களில் ஜட்ஜஸ் ஆன பிறகு அவங்க எந்த முடிவு எடுத்தாலும் நாம ஏத்துக்கிட்டு இருந்திருக்கோம்.
ம்.
ஏன்னா அவங்க ஜட்ஜஸ் ஆயிட்டாங்க, அவங்களுக்குள்ள நிலைப்பாடு எதுவா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளணுங்கிற ஒரு மனநிலை தமிழ்நாட்டுல இருந்தது, மக்கள்கிட்ட இருந்தது.
ம்.
அந்த மனநிலையை மாற்றுகிறது திமுக.
ம்.
அதுதான் வெறுப்பை தூண்டுகிறது.
இல்ல அத இல்ல அத தாண்டி இப்போ இது ஒரு பக்கம் சரி, இணையதளங்கள் இத மாதிரி சமூக வலைதளங்கள்ல பதிவிடுறதுங்கிறது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, அதிகாரப்பூர்வமாகவே பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லி அதை முன்னெடுத்து நாடாளுமன்ற மக்களவை தலைவர்கிட்ட மனு கொடுத்திருக்காங்க. இது இந்த முன்னெடுப்பு அப்படிங்கிறது வந்து அவங்கள பொறுத்தளவுல ஒரு சரியான பாதையில போறோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால அந்த அளவிற்கு ஒரு தேவை ஏற்பட்டிருக்கா? ஏன் இதை முன்னெடுக்கிறாங்க?
இது திட்டமிட்ட மிரட்டல், திட்டமிட்டு மிரட்டல்.
பதவி நீக்கம் செய்யறதுங்கிற மிரட்டல்ங்கிற
உயர்நீதிமன்ற நீதிபதிகளை திட்டமிட்டு, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை திட்டமிட்டு மிரட்டுவதற்கான செயல்பாடு.
ம். ம்.
உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளையே நாங்க இப்படி மிரட்டுறோமே, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் எல்லாம் இனிமே எல்லாருமே ஒழுங்கா இருந்துக்குங்கன்னு மிரட்டுற மாதிரி தான்.
ஓ, அந்த மாதிரி ஒரு
District judges, sub judges, magistrates எல்லாருமே கண்ட்ரோல்ல இருக்கணும், மொத்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வரைக்கும் திமுகவோட கண்ட்ரோல்ல இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம். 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 இப்ப பாருங்க, நாங்க வந்து ஜி ஆர் சாமிநாதன் அவர் மேல வந்து கொண்டு வரோம்.
இம்பீச்மெண்ட் கொடுத்துருக்கோம், அது மாதிரி உங்க எல்லாரையும் நாங்க ஒரு வழி ஆக்கிறோம்னு மிரட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனா இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் வந்து தகுதியானதே கிடையாது.
ம். சரி.
அது பிரைமஃபேசி, முன் முகாந்திரமே இல்லாத ஒன்று.
ம். ம்.
அட்மிஸ் பிரைமஃபேசி அட்மிசிபிலிட்டியே காலி ஆயிடும். அதுக்கு அந்த நோட்டீஸுக்கே வாய்ப்பில்லை.
ம். சரி.
ஆர்டிகிள் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஆர்டிகிள் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் படி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜட்ஜ் மேல ஒரு இம்பீச்மெண்ட் கொடுக்கணும்னா கிராஸ் மிஸ்பிஹேவியர் ஆர் இன்க இன்கெப்பாசிட்டி, அப்படித்தான் ரெண்டு விஷயம் இருக்கு.
ம். ம். ம்.
கொடுக்குற ஒவ்வொரு ஆர்டருக்கும் இம்பீச்மெண்ட் போகணும்னா டெய்லி நூறு இம்பீச்மெண்ட் பார்லிமெண்ட்ல கொடுக்க வேண்டியது வரும்.
ம். ம். கொடுக்கணும். ம்.
அப்படி எந்த ஆர்டரையும், அதுவும் அப்பீலபிள் ஆர்டர், அது அந்த ஆர்டர் மேல அப்பீல் லை ஆகும்.
நிச்சயமா. ம்.
அப்படிலாம் இருக்கும் பொழுது ஜட்ஜஸை இப்படி கொடுமைப்படுத்துற மாதிரி அவர் ஆர்டரை ஒபே பண்ணாம நடந்துக்கிறது தப்புன்னு சொல்லி இன்னைக்கு உயர்நீதிமன்றம் நேற்றைய தினம் ஒரு வேற ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி ஜட்ஜஸ் கொடுக்குற ஆர்டர்ஸை ஒபே பண்ணாம இருக்கிறது மிகவும் தவறு, அப்படி பண்ணுவாங்களே ஆனா கடுமையான நடவடிக்கை பாயும் சொல்லி உயர்நீதிமன்றம் நேற்றைய தினம் கூட பிரின்சிபல் பெஞ்ச் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமா திமுகவின் செயல்பாடு மிகவும் தவறான ஒன்று.
ம்.
அது ஸ்பீக்கரோட ஆளுகைக்குள்ள அட்மிசிபிலிட்டி ஸ்டேஜ்லயே, பிகினிங் ஸ்டேஜ்லயே அந்த நோட்டீஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
சரி, சரி.
அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது கிடையாது சட்டத்திலையும் இடம் இல்லை.
வாய்ப்பே கிடையாது. ம். ம். இல்ல இது மூலமா அவங்க என்ன பண்ண வராங்க?
அப்படி ஒரு இம்பீச்மெண்ட்டுக்கு சட்டத்துல இடம் இல்லை.
சட்டத்துல இடம் இல்ல சொல்றீங்க. பட் இது அவங்களுக்கும் தெரிந்திருக்கும்ல. ஏன்னா அவங்கள்ட்டயும் சட்ட வல்லுநர்கள் இருக்கிறாங்க. அ நெறைய பேரு அது அது குறித்து தெளிவானவர்களா இருக்கிறாங்க. அது அத மீறியும் கொண்டு வர்றாங்கன்னா, அது என்னன்னு
ஒன்னும் இல்லை, நேத்து மத்தியானம் அவர் கண்டெம்ட் பெட்டிஷனை ஹியர் பண்றாரு.
ம்.
அதுல அவர் வந்து நிச்சயமா பனிஷ்மெண்ட் அடுத்தடுத்து ஸ்டேஜுக்கு நகராம இருக்கிறதுக்கு நேத்து காலையில போய் அவங்க இம்பீச்மெண்ட் மோஷன் கொடுத்தா அவரை மிரட்டினதா இருக்கும்.
ம்.
அதுக்கு செஞ்ச வேலை இது. ரொம்ப குரு கிரியேட் பண்றாங்க.
அவருக்கு ஒரு ஒரு பிரஷர கிரியேட் பண்றாங்க. ம்.
அவர் அவரு அவர் ஒரு ஜட்ஜு, ஏற்கனவே அவருக்கு வழக்குகள் நடத்த அனுபவம் இருந்திருக்கும்.
ம். ம்.
அவருக்கு ஒரு சட்டம், அந்த சட்டம் தெரியாம ஒரு ஜட்ஜாக முடியாது.
ம்.
அவர் ஆணித்தரமா இல்லாதவர் ஒரு ஜட்ஜாக முடியாது. அப்படிப்பட்டவர் ஒரு ஆர்டரை கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அப்படிலாம் இருக்கும் பொழுது இவங்க எந்த எண்ணத்துல மிரட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
இன்னும் மிரட்ட மிரட்ட இன்னும் உறுதியாயிட்டு தான் போகும்.
ம். ம்.
ஆகையால் இவங்களோட இந்த மிரட்டல் போக்குக்கெல்லாம் நிச்சயமா ஜட்ஜஸ் இறங்கி வரமாட்டாங்க.
ம். ம்.
அவங்க அவங்க வாழ்க்கையில ஜட்ஜ் ஆகிற அன்னைக்கே தாங்கள் என்னவா இருக்க வேண்டும், தாங்கள் என்னவாக செய்ய மக்களுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட தான் அவங்க வந்து ஜட்ஜா அமர்றாங்க.
இருக்கு. ம், ம், ம்.
ஒரு நடுநிலை சிந்தனை ஒரு ஒரு ஜட்ஜுக்கும் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும்.
நிச்சயமா. ம்.
ஒருதலை பட்சமா ஜட்ஜஸ் வந்து சாதாரணமா யோசிக்க மாட்டாங்க. நான் ரெகுலரா கோர்ட்ல அப்பியர் ஆகுறதுனால பல கட்சிகள் மீது அனுதாபம் இருந்தா கூட அவங்க அதுக்காக ஒருதலை பட்சமா நடந்துக்கிற மாதிரி ஜட்ஜஸ் நான் நான் பெருசா பார்த்தது இல்லை பார்த்தது இல்லை.
நிச்சயமா. ம். பார்த்ததில்ல. ம்.
ஆகையால ஒரு நியாயத்தின் அடிப்படையில அவங்க சில விஷயங்களை எடுக்கும் பொழுது அதுக்கு ஒரு சாயத்தை பூசி அதுக்கு ஒரு மிரட்டலை விடுத்து திட்டமிட்டு திமுக செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நிச்சயமா கண்டனத்துக்குரியது.
ம். ம்.
அது எதுவுமே will not stand scrutiny in the eye of law.
ம். அப்படி சொல்றேன். நிறைவா வந்து இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்த பொறுத்தளவுல பாரதிய ஜனதா கட்சி சட்டப்படியா சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைய எப்படி மக்கள் மன்றத்துல கொண்டு போக போகுது? அந்த அதுக்கு ஏதாவது ஒரு திட்டமிடல் இருக்கா கட்சிக்கு வந்து?
அதாவது இப்ப நடந்துட்டு இருக்கிற விஷயங்களே மக்களுடைய புரிதல் அதிகமா இருக்கு.
இருக்கு. ம். அவங்களே பார்த்துட்டு இருக்காங்க, தெரியுதுங்கிறீங்க.
அதே நேரம் பார்த்துட்டு இருக்காங்க, நிச்சயமா தெரியுது.
ம்.
அதே மாதிரி பாஜகவை பொறுத்தவரை தேர்தல் வியூகங்கள் என்பது அமைக்கப்படும், அது இருக்கும்.
நிச்சயமா. ம்.
அது மாதிரி இஷ்யூஸ் உறுதிமொழிகள் நிறைய கொடுத்து இவங்க செயல்படுத்தல இந்த ஆளும் அரசு.
ம். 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 இல்ல நான் நான் மெயினா கேட்கிறது ஆட் அடுத்த தேர்தல கேட்கல.
அது மாதிரி
இந்த திருப்பரங்குன்றம் பர்ட்டிகுலர் இஷ்யூவ கொண்டு போறதுக்கான ஏதாவது
பர்டிகுலர் இஷ்யூ வந்து நிச்சயமா வந்து பாஜக இதை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயமே தேவையில்லை.
ஓ! அப்படி சொல்றீங்க.
அது ஏற்கனவே இது மக்கள் மத்தியில போய் மக்களே முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல என்ன தவறு இருக்குன்ட்டு எத்தனையோ பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுல என்ன தவறு?
நாங்க அதுக்கு பதிலா திருப்பரங்குன்றம் முழுசா இருக்கிற மொத்த வீடுகள்லயும் நாங்க தீபம் ஏத்துறோம்ட்டு அன்னைக்கு தீபம் ஏத்துனாங்க.
ம்.
தீபத்தூண்ல ஏத்த முடியாதுன்னு தடுத்து நிறுத்துற அன்னைக்கு ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அவர்கள் வீட்டில் தீபத்தை ஏற்றி அவங்க பிடிவாதமா, அதாவது அண்ணாமலை தீபம் முடிஞ்சு அடுத்த அடுத்த அடுத்ததுக்கும் அடுத்த நாள் அன்னைக்கு ஒட்டுமொத்த திருப்பரங்குன்ற மக்களும் தீபம் ஏத்திருக்காங்க அவங்க வீட்டுல.
ம். அடுத்த நாளு. ம்.
அவங்க வெறுப்பை அவங்க காமிச்சிருக்காங்க.
ம்.
அப்ப tamil nadu எங்கும் இருக்கக்கூடிய மக்களும் அவங்களுடைய வெறுப்பை காண்பிப்பாங்க, கோபத்தையும் காண்பிப்பாங்க.
ம். ம்.
இது ஏற்கனவே இந்த விஷயம் வந்து மக்கள் மத்தியில சென்று அடைஞ்சிருச்சு.
சரி.
இப்ப நாம கொண்டு சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை இதுக்கு.
அவசியமே இல்ல. பாஜகவோட வேலை எளிதாயிருச்சுங்கிறீங்க.
இல்ல, பாஜகவுக்கு இதுல வேலையே கிடையாது.
வேலையே இல்ல.
ஏன்னா பாஜகவை பொறுத்தவரை எல்லோரும் சமாதானமாக இருக்க வேண்டும், கோரிக்கைகள் நிறைவேறணும்னு ஆண்டாண்டு காலமா நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் தடைபடக்கூடாது. அதே நேரம் இஸ்லாமியர்கள் மனம் மனமும் எந்த வகையிலையும் புண்பற்றக்கூடாது. அவர்களும் இணைந்துதான் இதை வந்து அவங்க தீபத்தூண் ஏத்துறதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்ட்டு எத்தனையோ இஸ்லாமிய அமைப்புகள் வெளிப்படையா சொல்லிட்டாங்க.
ம். சொல்லிட்டாங்க. ம்.
சொன்ன பிறகும் இவங்க திட்டமிட்டு இவங்க ஒரு விஷயத்த கையில திமுக எடுத்துக்கிட்டு அதை திட்டமிட்டு செய்யறாங்கன்னா அவங்க வேணுமே வேண்டுமென்றே வெறுப்பு அரசியலை விதைப்பதற்காக முயற்சிக்கிறாங்க. அது வெற்றி பெறாது ஒரு காலம்.
நிச்சயமா, நிச்சயமா. மிக்க நன்றி தமிழலை சார்பா.
நன்றி.